15 ஆண்டு காலத்தில் இந்த ஊருக்கு ஒரு சின்ன காரியம் செஞ்சுக்கிறான்னு சொன்னா நான் பொது வாழ்க்கையை விட்டு போயிடுறேன். ஆனா கம்முன்னு இருடா சாமி, வெயில் நாங்க வேகாத வெயில் ஜனங்களை காலை பிடிச்சி கையை பிடிச்சி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க விவசாய பிரச்சனை வந்துச்சு. ஒரே உண்ணாவிரதம் இருந்த சட்டமன்ற உறுப்பினர் இந்த மாவட்டத்தை யாரா சொல்லி பார்க்கலாம். யாரு இப்படி வந்து நிறைய திட்டங்களை கொடுக்குறோம்னு சொன்னாங்க. இந்த தாய்மார்கள் என்ன பண்ணாங்கன்னா, போன முறை 2019 ஒரு ஆள் விட்டா முடிஞ்சு போச்சு. அப்ப வந்து ஸ்டாலின் 150 நாள் வேலையை 100 நாள் வேலையை 150 நாள் பண்றாரு, 300 ரூபாய் கொடுக்குறாரு. இப்ப தேர்தல் அறிக்கையில என்ன சொல்றாரு? 400 ரூபாய் கொடுக்குறாரு, கேஸ் விலையை குறைக்கிறன்றாரு. நீ என்ன சொன்ன? 2021 100 ரூபாய் ஒரு கேஸுக்கு மானியம் கொடுக்குறேன், குத்தியா? இப்ப பாதிக்கப்பட்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் ஒரு சமுதாயம் போயிடுவான். இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் 6 மொழியிலே பேசக்கூடியவர், 6 மொழி, தமிழ், இங்கிலீஷு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம், உருது, 7 மொழி பேசக்கூடிய நம்பாதீங்க. கருணாநிதியும் கருணாநிதி குடும்பமும்.
பெரியோர்களே, தாய்மார்களே, வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு வாய்ப்பளித்த அண்ணன் கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர், கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் ஆசையுடனும் மண்ணின் மைந்தன் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் எனது அரசியல் ஆசான், என்னுடைய வழிகாட்டி அவர்களுடைய நல்ல ஆசையுடனும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக் அண்ணன் அவர்கள் ஆறுதலையும் எனக்கு இரட்டலை சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வெற்றியை பெற்றுக் கொடுக்குமாறு உங்கள் பாதங்களை தொட்டு வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் என்னோடு வந்து கொண்டிருக்கின்ற
పొట్టే అన్నోళ్ళ గుర్తు, రెండాకుల గుర్తు, అక్కల గుర్తు, రెండాకుల గుర్తు.